காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. எத்தனையோ மகான்கள், அன்பர்கள் மற்றும் பல பெரியவர்களுடைய கதைகளை நாம் கேட்டிருக்கலாம். நாம சங்கீர்த்தனத்துக்கு என்று ஒரு மிக பிரசித்தி பெற்ற பெயர் உண்டென்று சொன்னால் அது 17ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவாள். இந்த நாமத்தை பற்றி பலரும் அறிந்திருப்பார்கள். அறியாதவர்கள் இன்றைய கதையை கேட்டால் அவருடைய பெருமையை நாம் விளங்கி கொள்ளலாம். ஏன்னா நாம நாம சங்கீர்த்தனம்னு சொன்னா அது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. எப்படின்னா, ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு தடவை தன்னுடைய சிஷ்யர்களுக்காக ஒரு வார்த்தை சொன்னாராம். என்னன்னா, நாம சங்கீர்த்தனத்துக்கு என்று மிகப்பெரிய புண்ணியம் உண்டு. எப்படின்னா, நாம ஒரு பெரிய மரத்தின் கீழே அமர்ந்திருக்கின்றோம் என்று சொன்னால் அங்கே பல பறவைகள் அமர்ந்திருக்கும், சப்தமிட்டு கொண்டிருக்கும். ஆனா நாம வேகமாக கையை தட்டினால் என்ன நடக்கும்? அந்த பறவைகள் எல்லாம் பறந்து விடும் அல்லவா? அப்பொழுது அங்கே ஒரு ஆழ்ந்த அமைதி குடிகொண்டிருக்கும் அல்லவா? அப்படித்தான் நாம சங்கீர்த்தனத்தினுடைய பெருமையும். ஏன்னா நாம ராமா ராமா என்றோ அல்லது கிருஷ்ணா கிருஷ்ணா என்றோ நாம சொல்லிக்கொண்டே இருந்தால் நம்முடைய பாவங்கள் விலகிவிடும். இந்த நாம சங்கீர்த்தனத்துக்கு என்று ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபரை குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால், ஒரு அன்பரை குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால் அவரை நாம் ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவாள் என்றுதான் நாம் குறிப்பிட்டு காட்ட முடியும். அவருடைய தகப்பனார் பெயர் லிங்காரியர். அவர் மைசூர் மகாராஜாவின் ஆளுகைக்கு உட்பட்ட அரண்மனையிலே அவர் திவானாக பணிபுரிந்தார். அவருக்கு அங்கே ரொம்பவும் கௌரவம். என்ன, அரசு பணிபுரிந்தார் அல்லவா? அதற்குரிய தகுதியும் திறமையும் அவருக்கு இருந்தது. மற்றும் அவருக்கு சிவபக்தி அதிகம் இருந்தது. அவருடைய சிவபக்தியின் விளைவாக பிறந்தவர் தான் ஸ்ரீதர வெங்கடேசர். அவர் என்ன பண்றாரு, முதல்ல அங்க தன்னுடைய குடும்பத்தோடு பல சிவகஷேத்திரங்களுக்கு சென்று வருகிறார். அவருடைய பிள்ளையான ஸ்ரீதர வெங்கடேசர் என்ன பண்றாரு, சகல கலைகளையும் கற்றுக்கொள்கிறார் சரஸ்வதி தேவியின் அருளால. அவருடைய தகப்பனார் மறைந்து விட்ட பிறகு அந்த மைசூர் மகாராஜா என்ன பண்றாரு, தாங்கள் இந்த திவான் பதவியை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு ரொம்பவும் பணிவாக கேட்டுக்கொள்கிறாராம். அப்போ ஸ்ரீதர வெங்கடேசரம் என்ன பண்றாரு, அந்த பதவியிலே கொஞ்ச காலம் இருக்கிறார். ஆனால் அவருடைய மனது அதை விரும்பவில்லை. ஏனோ அவருக்கு இந்த தமிழகத்துக்கு வர வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டு விட்டது. அதனால் அவர் தஞ்சாவூருக்கு வரலாம் என்ற ஒரு விருப்பத்தின் பேரில் ஸ்தல யாத்திரை புறப்படலாம் என்று எண்ணம் விடுகிறார். அப்பொழுது அவருடைய தாயாருடனும் தன்னுடைய மனைவி லக்ஷ்மியுடனும் என்ன பண்றாரு, ஸ்தல யாத்திரை வருகிறார் இந்த தமிழகத்திற்கு. அப்போ அவர் வரும்பொழுது என்ன நடக்குதுன்னா, இங்க கும்பகோணத்துக்கு வருகிறார். இந்த ஆழ்ந்த அமைதியும் சிவகஷேத்திரங்களை கண்ட பரவசமும் ஆனந்தமும் அவருக்கு இங்கேயே நாம இருந்தா என்ன அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துவிட்டது.
அவர் என்ன பண்றாரு, மைசூரில் இருக்கின்ற தன்னுடைய அரண்மனை போன்ற வீட்டையும் மற்றும் செல்வங்களையும் மக்களிடம் ஒரு அறிவிப்பை சொல்கிறார். என்னன்னா, யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை துறந்து விட்டு இங்கேயே தங்கி விடுகிறார். திருவிடைமருதூருக்கு பக்கத்திலே உள்ள திருவிசையில், திருவிசைநல்லூர் என்பது அந்த ஊரின் பெயர். கும்பகோணத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலே அமைந்திருக்கக்கூடியது. நாம திருவிடைமருதூர்னா என்ன நினைப்போம்? அந்த காலத்திலே புகழ்பெற்ற ஒரு சிவகஷேத்திரம் என்று சொன்னால் அது திருவிடைமருதூர் மத்தியார்ஜுனம்னு சொல்லுவாங்க அந்த மகாலிங்க சுவாமியை. அப்படி ஒரு சிறப்பு பெற்ற சிவஸ்தலம். அந்த ஊருக்கு வந்து விடுகிறார். அவர் பிறந்தது ஆகஸ்ட் 13 1635ஆம் ஆண்டு. இங்கே அவர் தங்கி விடுகிறார் 17ஆம் நூற்றாண்டிலே. ஆனா அவர் தங்கிவிட்ட பின்பு அந்த உள்ளூரில் இருக்கின்ற அந்தணர்கள் பொறாமைப்படுகிறார்களாம். ஏன்னா அவருக்கு ஆன்ம ஞானம் அதிகமாக இருந்தது. அவர் நாம சங்கீர்த்தனமும் செய்வார். அதனால பல ஊரிலிருந்து வந்த அன்பர்கள் என்ன பண்றாங்க, சுவாமி தாங்கள் எங்களுக்கு ஏதாவது அறிவுரை சொல்லுங்கள், தாங்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்கள் இந்த வேதாந்த ரகசியத்தை பற்றி அப்படின்னு கேட்கும் பொழுது அவரும் ஆனந்தமாக அதை விவரிப்பாராம். அதனால உள்ளூர்ல இருக்கிற பிராமணர்களுக்கெல்லாம் ஆஹா, இவன் எங்கிருந்தோ வந்து இங்க நம்மளையே மேய்க்கிறானே அப்படின்னு எல்லாரும் பொறாமப்படுறாங்களாம். நம்மிடம் இல்லாதது இவரிடம் என்ன இருக்கிறது அப்படி அதிசயமாக, என்னமோ இவன் தான் பெருசா அப்படியே மகாலிங்கத்தை கண்டுவிட்டா போலவும், நாங்கெல்லாம் என்னமோ சும்மா உட்கார்ந்துருக்கிறா போலவும் அல்லவா இருக்கிறது இந்த ஊர்ல இருக்கிறவங்க பண்ற அட்டூழியம் அப்படின்னு ரொம்பவும் கோபமாக பேசிக்கொள்கிறார்களாம், அங்கலாய்த்துக் கொள்கிறார்களாம். ஆனால் அதை பற்றியெல்லாம் சற்றும் கவலை ஏற்படவில்லை ஸ்ரீதர வெங்கடேசருக்கு. அவருக்கு கிருஷ்ணரும் ஒன்றுதான், சிவலிங்கமும் ஒன்றுதான். இரண்டையும் அவர் சமமாகவே பாவித்தார். இரண்டு பேரின் மீதும் அவர் அன்பு சமமாகவே வைத்தார். இவருடைய அன்புக்கு எப்படி மகாலிங்கம், அந்த திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி எப்படி ரொம்பவும் அந்த அன்புக்கு இறங்கினார் என்பதை பற்றி சொல்ல நமக்கு மிகவும் வியப்பாக இருக்கும். அதிலே நமக்கு அதிசயமும் கலந்திருக்கும். என்னன்னா, அவர் காவேரியில் நதி ஓடிக்கொண்டிருக்கிறது ஆற்றிலே. ஆனால் இப்போ அவர் இருக்கிறது திருவிசைநல்லூர். இந்த காவிரி ஆற்றை கடந்து அக்கறைக்கு சென்றால்தான் நாம திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியை தரிசனம் செய்ய முடியும். இப்படித்தான் அவர் ஒவ்வொரு நாளும் சென்று சேவித்து விட்டு வருவார். இது தவறாமல் நடக்கக்கூடிய நியமமான வழிபாடு அவருக்கு. ஒவ்வொரு நாளும் இரவு வேளையிலே அர்த்தஜாம பூஜை செய்வார்கள் அல்லவா, அந்த ஆரத்தியை பார்த்து விட்டு தான் அவர் உறங்குவது வழக்கம். இது அவருடைய நித்திய வழிபாடு. ஒரு நாள் என்ன பண்றாரு, அவர் திருவிடைமருதூர் போகலாம்னு முடிவு பண்றார். ஏன்னா அவர் இப்ப இருக்கிறது திருவிசைநல்லூர்ல. காவேரியிலையா நதி ரொம்பவும் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அவரால் எந்த பரிசல் ஓட்டியும் அதற்கு தயாராக இல்லை. நான் வரவில்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா அந்த வேகத்துக்கும் அந்த வெள்ளத்துக்கும் பரிசல் அடித்து கொண்டு போய்விடும், நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால இவரா பார்க்கிறார் ஸ்ரீதர வெங்கடேசர், என்னால் இன்றைக்கு பார்க்க முடியவில்லை அல்லவா மகாலிங்க சுவாமியை, எவ்வளவு துர்பாக்கியம் நான், என்னால் அவரை சேவிக்க முடியலையே கண்குளிர, நான் எப்படி போய் பார்க்க முடியும் இந்த வெள்ளத்தில் அவர் அப்படின்னு ரொம்பவும் கவலையாக நின்று கொண்டிருக்கிறாராம் இந்த கரையிலேயே. அப்பொழுது அவர் கண்களிலிருந்து ஆனந்த பாஷ்பம். ஏன்னா சுவாமி நான் இங்கிருந்தாவது உங்களுடைய ராஜகோபுரத்தை தரிசனம் செய்து கொள்ள என்னால் வர முடியலையே இன்றைக்கு அப்படின்னு பரிசல் ஓட்டிகளிடம் அவர் கேட்கிறார். ஐயா என்னை கொண்டு வந்து அந்த பக்கமாக சேர்த்து விடுவீர்களா என்று. ஆனால் என்ன சொல்றாங்க எல்லாருமே, ஐயா எங்களால் முடியாது அப்படின்னு எல்லாரும் கிளம்பிடுறாங்களாம் பரிசலை விட்டுட்டு. இவரா பார்க்கிறாரு, எனக்கு இவ்வளவுதான் அதிர்ஷ்டமா இன்றைக்கு அப்படின்னு முடிவு பண்ணிட்டு என்ன பண்றாரு, கண்ணீர் கசிய தன்னுடைய இல்லத்துக்கு திரும்பும் பொழுது அந்த திருவிடைமருதூர் ஆலய அர்ச்சகர் ஒருவர் இவருக்கு நன்றாக பரிச்சயமான அவர் என்ன பண்றாரு, ஸ்ரீதர வெங்கடேசரை கூப்பிடுகிறார். ஐயா தாங்கள் ஒரு நிமிஷம் நில்லுங்கள் அப்படின்னு. ஏன்னா கையில் அவரு பிரசாத பொட்டலங்களை வைத்து கொண்டிருக்கிறார் திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியினுடையது. அதை கொடுத்து சொல்கிறாராம், தாங்கள் வர முடியாவிட்டால் என்ன, நான் வந்திருக்கிறேன் அல்லவா, இந்தாருங்கள் பிரசாதம், இட்டுக்கொண்டு நெற்றியிலே தூங்குங்கள் நன்றாக அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாராம். இவருக்கு கொஞ்சம் ஆச்சரியமா போயிடுச்சு ஸ்ரீதர வெங்கடேசருக்கு. ஏன்னா இவ்வளவு மழை வருகிறது, இவ்வளவு வெள்ளம் இருக்கிறது, எப்படி அக்கறையிலிருந்து இக்கரைக்கு வர முடியும்? அப்படியே அவர் வந்தால் கூட அவர் நெற்றியில இட்ட திருநீர் கொஞ்சம் கூட கலையவில்லை. இரண்டாவது என்னன்னா, அவருடைய மேலே போர்த்திருக்கிறார் அல்லவா, அந்த போர்வையோ வேஷ்டியோ நனைய கூட காணோமே, இது எப்படி சாத்தியமாக முடியும்? ஆனா இதை பற்றியெல்லாம் அவருக்கு அப்பொழுது சிந்தனை செய்ய நேரம் கிடையாது. நமக்கு பிரசாதம் கிடைத்து விட்டதல்லவா, நமக்கு அந்த பாக்கியம் கிடைத்து விட்டதல்லவா, இதுவே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் நமக்கு அப்படின்னு என்ன பண்றாரு, வீட்டுக்கு திரும்பி தூங்கி விடுகிறார். மறுநாள் என்ன பண்றாரு, வெள்ளம் வடிந்தவுடன் புறப்படுகிறாராம் மகாலிங்க சுவாமியை தரிசனம் செய்ய. அப்போ பரிசல் ஓட்டியிடம் கேட்கிறாராம், நேற்று நன்றாக வெள்ளம் இருந்ததல்லவா, யாரும் பரிசல் ஓட்டிகள் வரவில்லை அல்லவா அப்படின்னு உறுதிப்படுத்தி கொண்டு உள்ளே போகிறாராம் ஆலயத்துக்குள்ள. அப்போ அந்த நேற்று வந்தார் இல்லையா, அந்த ஆலய அர்ச்சகர் அவரிடம் கூப்பிட்டு கேட்கிறாராம், சுவாமி தாங்கள் செய்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம், ஏன்னா என்னால் வர முடியல, ஆனால் நீங்கள் கொண்டு வந்து கொடுத்தீங்க இல்லையா பிரசாதம், அதை இட்டு கொண்டு தூங்கினேன் ஐயா, ரொம்பவும் சந்தோஷம் தாங்கள் செய்த உதவிக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஆலய அர்ச்சகர் கேட்கிறாராம், நான் எங்கே ஐயா நேற்று வந்தேன், என்னால் வரக்கூட முடியாது, ஏன்னா நான் சாயங்கால வேலையிலே வீடு திரும்பிட்டேன். ரெண்டாவது என்னன்னா, இவ்வளவு ஆற்றில் வெள்ளம் வரும்பொழுது காவிரியில நான் எப்படி வந்திருக்க முடியும் ஐயா, தாங்கள் ஏதோ கனவு காண்கிறீர்கள் போல அப்படின்னு சொல்லிவிட்டு போய்விட்டாராம். ஆனால் வந்தது மகாலிங்க சுவாமி அல்லவா, ஏன்னா பக்திக்கு இறங்கியதல்லவா அந்த பரமனின் உள்ளம். இது ஒரு அதிசயத்தை நாம சொல்லலாம். இன்னும் பல அதிசயங்களை நிகழ்த்திருக்கிறார் ஸ்ரீதர வெங்கடேசருடைய வாழ்க்கையில. நாம முன்பே சொன்னோம் அல்லவா, அவருக்கு அந்த ஊரில் ரொம்பவும் நிறைய பேர்னு சொன்னோம் இல்லையா? ஏன்னா ரொம்பவும் புகழ் அதிகமாக இருந்தது. அதை கண்டு மற்ற பிராமணர்கள்லாம் பொறாமைப்பட்டார்கள் என்று சொன்னோம் அல்லவா? அப்பொழுது ஒன்று நிகழ்ந்தது. என்னன்னா, கார்த்திகை மாதம் அமாவாசை வந்ததாம். அந்த திதி கொடுப்பாங்க இல்லையா இன்னைக்கு முன்னோர்களுக்குன்னு, அப்படி திதி கொடுக்க வேண்டிய நாள் வந்தது அவருடைய முன்னோர்களுக்காக. அவர் என்ன பண்றாரு, எல்லா பிராமணர்களையும் கூப்பிட்டு போஜனம் செய்யுமாறு அழைப்பு விடுத்து விட்டார். இப்பொழுது போஜனம் செய்யவும் ஆட்களை நியமித்து விட்டார். அவர்கள் வீட்டில் இப்பொழுது சமையல் செய்து கொண்டிருக்கிறார்கள். சிரார்த்தம் நடக்க வேண்டும். இவர் என்ன பண்றாரு, காவேரிக்கு போயிட்டு ஸ்நானம் பண்ணி விட்டு வரலாம் என்று வருகிறாராம். அப்பொழுது பார்த்து ஒரு வயோதிகர், ரொம்பவும் வயதானவர், பசியால ரொம்பவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு முனகிக்கிட்டே இருக்காராம். தரையில விழுந்திருக்காராம். இவரு தண்ணி தெளிச்சு எழுப்புறாராம். ஐயா பெரியவரே, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்பொழுது அவரால் பேசக்கூட முடியல. ஏன்னா அவருக்கு சொல்றாராம், ஐயா எனக்கு கண்ணெல்லாம் இருட்டிக்கிட்டு வருது, காது பஞ்சடைச்சா போல இருக்கு, என்னால் ஒரு அடி கூட நடத்தி வைக்க முடியல, காலெல்லாம் ரொம்பவும் தள்ளாடி போச்சுது ஏன்னு கேட்கிறாராம் ஸ்ரீதர வெங்கடேசர். ஐயா நான் சாப்பாட்டை பார்த்து 2 வாரம் ஆகிறது ஐயா, என்னால் நடக்கக்கூட முடியலை, எனக்கு தெம்பு இல்லை ஐயா அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ இவர் நினைக்கிறாராம், சரி இப்போ நாம் இன்றைக்கு சிரார்த்த திதி என்று சொல்லிவிட்டார்கள், நாம் உணவு தயாராகி கொண்டிருக்கிறது, அந்த சாப்பாட்டை கொண்டு வந்து கொடுத்தால் இவருக்கு நல்லது செய்தா போல இருக்கும். ஆனால் இந்த சாப்பாடு எதற்கென்று தயாராகிறது? திதி கொடுப்பதற்காக தயாராகிறது. இவரை நாம காத்திருக்க சொல்வதில் நியாயம் கிடையாது. ஏன்னா அவர் சாப்பிட்டே பல நாட்கள் ஆகிறது என்று சொல்கிறார்கள். இப்போ இந்த சாப்பாட்டை எடுத்து கொடுத்து விட்டால் மறுபடியும் வீட்டை எல்லாம் நாம சுத்தம் செய்ய வேண்டும், மறுபடியும் போஜனத்துக்கு தயார் செய்ய வேண்டும். இவ்வளவு செய்ய முடியுமா ஒரே நாளிலே? ஆனா இவர் என்ன நினைக்கிறாரு, கருணையுள்ள மனதல்லவா இவருக்கு கசிந்து விட்டது. என்ன பண்றாரு, கொஞ்சம் கூட யோசிக்காம வீட்டுக்கு போயிட்டு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துடுறாரு இந்த தாழ்த்தப்பட்ட முதியோருக்கு. ஆனா இதை பார்த்துட்டு சும்மா இருப்பார்களா அந்தணர்கள்? ஏற்கனவே பொறாமையில வந்துகிட்டு இருக்காங்க இல்லையா? எல்லாரும் கூடி கூடி பேசுறாங்களாம், எவ்வளவு திமிர் பாத்தியா இந்த பிராமணனுக்கு, எங்க இருந்தோ வந்து நம்மளையே இவன் விலை பேசுறான் இல்லையா, யாரை கேட்டு இவன் இந்த தாழ்த்தப்பட்ட முதியவருக்கு சாப்பாடு கொடுத்தான், அதுவும் இந்த அந்தணர்கள் சாப்பிடுவதற்கென்று இந்த போஜனத்தை தயார் செய்கிறார்கள் அல்லவா, அதை எடுத்து கொண்டு போய் கொடுப்பதாவது, இதை நாம் ஏற்றுக்கொள்வதாவது, இதை இப்படியே விட்டால் இவன் இன்னமும் செய்வான் அப்படின்னு என்ன பண்றாங்களாம், நாங்க இவனுடைய சாப்பாட்டுக்கு வரமாட்டோம், இவனுடைய வீட்டுல போஜனம் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்களாம். இவர் என்ன பண்றதுன்னு தெரியல. மறுபடியும் வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு சாப்பாடு செஞ்சு கூப்பிட்டாலும் இவங்க வரமாட்டாங்க போல இருக்கே அப்படின்னு என்ன பண்றாராம், அவங்களையெல்லாம் கூப்பிட்டு கேட்கிறாராம், ஐயா நான் என்ன செஞ்சா நீங்க ஒத்துக்குவீங்க அப்படின்னு. அவங்கெல்லாம் ரொம்பவும் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்களாம், நீ யாரை கேட்டுக்கிட்டு இந்த வேலையை செய்தீர் ஐயா, எங்களை கேட்டீரா நீர் பாட்டு கொண்டு போய் கொடுத்தீரும் சாப்பாடை, இப்போ நீரே வந்து கேட்கிறீரும், எங்களால் இந்த விஷயத்தெல்லாம் ஏற்றுக்க முடியாது, நாங்கள் ஜாதி பிரஷ்னம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் ஜாதி பிரச்சனை பண்ணாமல் இருக்கணும்னா, என்னை தள்ளி விடாமல் இருக்கணும்னா இந்த ஜாதியிலிருந்து நான் என்ன செய்யணும் ஐயா அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க கேட்குறாங்களாம் பாருங்க, ஒரு மிகப்பெரிய டிமாண்டு. இதுக்கு என்ன பரிகாரம்னா, நீ கங்கையில் போய் நீராடிட்டு வரணும், அப்படி செஞ்சினா நான் உங்களை சேர்த்துக்கிறேன் பிராமணரா அப்படின்னு சொல்கிறாங்களாம். இது எங்காவது சாத்தியப்படுமா? நினைத்து பாருங்கள். 17ஆம் நூற்றாண்டிலே எந்த ஒரு ட்ரெயின் இருந்தது, நாம் அப்படியே ரிசர்வ் பண்ணிட்டு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணிட்டு போயிட்டு பார்த்துட்டு வர்றது, அது கூட ஒரே நாளில் முடியுமா? எவ்வளவு கஷ்டம். அவங்க என்ன சொல்கிறாங்களாம், காசியில் இருக்கக்கூடிய கங்கையிலே ஸ்நானம் செய்து விட்டு வந்தால் நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் அப்படின்னு. இவர் என்ன பண்ணுறாரு பாருங்க. சரி, இதை நான் செஞ்சால் நீங்கள் ஒத்துக்குவீங்க இல்லையா, நான் கங்கையில் நீராடினாக்கா நீங்கள் ஏற்றுக்குவீங்க இல்லையா, என்ன ஜாதியில் சேர்த்துக்குவீங்க இல்லையா அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க ஆமான்னு சொல்லிடுறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, கங்காஷ்டகம் என்ற ஒரு 8 ஸ்லோகங்கள் கொண்ட கங்காதேவியின் மீது பாடல்களை பொழிகிறாராம் மழையாக. அப்போ கங்காதேவி என்ன பண்றாங்க, அவள் சிவபெருமானின் சடைமுடியில் அல்லவா வசிக்கின்றவள். சிவபெருமான் ஆணையிட்டால் இந்த திருவிசைநல்லூரில் உள்ள அவருடைய கொல்லை கிணற்றில் அவள் வருவதற்கு என்ன தடை இருந்து விட முடியும்? பொங்கி பிரவகிக்கிறாளாம் கங்காதேவி அவருடைய கொல்லை கிணற்றிலே. இப்பொழுது இந்த அக்ரஹாரம் முழுவதும் மட்டும் கிடையாது, அந்த திருவிசைநல்லூர் தெரு முழுக்க இவருடைய கங்காதேவி அல்லவா பொழிந்து வருகிறாள் தங்கு தடையின்றி. இதை பார்த்தவுடன் பிராமணர்கள் மூர்ச்சித்து விழாததுதான் குறையாக போய்விட்டது. அவ்வளவு அவர்களுக்கு ரொம்பவும் அதிசயமாக இருந்ததாம். ஏன்னா இவர் கங்காஷ்டக ஸ்தோத்திரத்தை பாடி இப்படி கங்காதேவி பொங்கி வருகிறாள் என்று யாருக்கு தெரியும், யார் கணித்து சொல்லி இருக்க முடியும்? அவர்களுக்கு பிரமிப்பு நீங்கவில்லை. அதனால் அவங்க என்ன பண்றாங்களாம், இது உண்மைதானா என்பது அவர்களுக்கு சந்தேகம் வந்து விட்டதாம். அப்போ அவர் கேட்கிறாராம், நீங்க கேட்டீங்க இல்லையா, நான் கங்கையில ஸ்நானம் செய்து விட்டு வந்தால் என்னை சேர்த்துக்கொள்கிறேன் என்னுடைய ஜாதியில் அப்படின்னு சொன்னீங்கல்ல, இப்போ வந்துட்டாங்க இல்லையா, இப்போ ஒத்துக்கிறீங்களான்னு சொல்லும் பொழுது அவர்களால் ஒப்புக்கொள்வதை தவிர வேறு என்ன செய்து விட முடியும்? ஏன்னா கடவுளுடைய இந்த பிரபஞ்ச விதியிலிருந்து அவர் நினைத்தால் விலக்கு கொடுக்க முடியும் எந்த மகான்களுக்கும். அதைத்தானே அவர் செய்து காட்டி விட்டார் மகாலிங்க சுவாமி. இப்பொழுது ஒப்புக்கொண்டாகிவிட்டது இந்த அந்தணர்கள். இன்றும் கூட நாம் காணலாம், ஒவ்வொரு வருடமும் இந்த அதிசயம் நிகழ்கிறது. என்னன்னா, கார்த்திகை மாதம் அமாவாசை என்று அவருடைய கொல்லை கிணற்றிலே வந்ததல்லவா அந்த அதிசய கங்கை நீர். இப்பொழுதும் பக்தர்கள் என்ன பண்றாங்க, பல ஊர்களிலிருந்தும் ஜாதி மத வேறுபாடின்றி அந்த கங்கை நீரில் குளிக்கிறார்கள், அவரை கொண்டாடுகிறார்கள் ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவாலை. இன்னொன்றையும் நாம சொல்லலாம். என்னன்னா, அந்த ஊர்ல கோகுலாஷ்டமி வந்தது. அப்போ அந்த ஊர்ல இருக்கிற அந்தணர்கள்லாம் என்ன பண்றாங்களாம், ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்களாம். என்னன்னா, வீதி உலா வரச் செய்வது என்று ஒரு வழக்கம் உண்டு. கிருஷ்ணனுடைய படத்தை கொண்டு வருவார்கள் ஒரு உற்சவம் மாதிரி நன்றாக மாலையிட்டு அலங்கரித்து இதை ஒரு பஜனையாக அவர்கள் செய்வார்கள். ஒவ்வொரு வீதியின் போதும் அவர்கள் வருவார்கள். அப்படி வரும்பொழுது என்ன பண்றாங்க, சரி நாம ஏதோ இந்த ஊர்ல இருக்கான் இல்லையா இந்த ஸ்ரீதர வெங்கடேசர், அவனுக்கும் ஒரு அழைப்பு விடுத்துடலாம் அப்படின்னு அவரையும் கூப்பிடுறாங்களாம். இவரும் என்ன பண்றாராம், சரிப்பா நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல உட்கார்ந்துக்கிட்டு ஸ்ரீமத் பாகவதத்தை படித்து கொண்டிருக்கிறாராம். அன்று இரவு வேலை ஆகிவிட்டு அவர்கள் என்ன பண்றாங்க, அந்தணர்கள்லாம் பஜனையில் கலந்து கொண்டு வருகிறார்கள். ஒவ்வொரு வீதியாக வந்து உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது இந்த ஸ்ரீதர வெங்கடேசருடைய இல்லத்துக்கு வரும்பொழுது அவங்க என்ன பண்றாங்களாம், அங்கே நிறுத்துகிறார்களாம். அப்போ அவர் என்ன பண்றாரு, உள்ள போயிட்டு ஆஹா கிருஷ்ணன் நம்மை தேடி வந்து விட்டான் அல்லவா, அதனால் என்ன பண்றாரு, ஒரு பித்தளை தட்டுல வெற்றிலை பாக்கு பழம் எல்லாவற்றையும் வைத்து கற்பூர ஆரத்தையும் கொண்டு வந்து காட்டுவதற்காக வருகிறாராம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க பிராமணர்கள், உம்முடைய ஆரத்திக்காக இந்த தெய்வம் ஒன்றும் காத்து கொண்டிருக்கவில்லை, நீங்க போகலாம் அப்படின்னு ரொம்பவும் திமிராக பேசி விடுகிறார்களாம். இவர் பார்க்கிறாரு, ஏன் நான் கூப்பிட்டா வரமாட்டாரா கிருஷ்ணரு அப்படின்னு கேட்கிறாராம். ஆஹா இவர் கூப்பிட்டு பாருமேன், வந்தாரா உங்க வீட்டிலே வைத்துக் கொள்ளுமேன் அப்படின்னு சொல்லிடுறாங்களாம் ரொம்ப எகத்தாளமாக. இவர் பார்க்கிறாரு, மனமுருகி கிருஷ்ணனை கூப்பிடுகிறார். ஒரே ஒரு பாடல் இல்லை. அப்புறம் என்ன பண்றாரு பாருங்க, தாம்பாள தட்டை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. ஊஞ்சல்லையும் அமர்ந்துக்கிறாரு, தன் பாட்டுக்கு பாடிக்கொண்டிருக்கிறார். இவங்க என்ன பண்றாங்க, இவனுடைய ஆரத்திக்காக நம்முடைய தெய்வம் ஒன்றும் இங்கே காத்து கொண்டிருக்கவில்லை, கிருஷ்ண ஊர்வலத்தை நடத்துங்கள் ஐயா அப்படின்னு கிளம்பி போறாங்களாம் அடுத்த தெருவுக்கு. அடுத்த தெருவிலே ஒரு பக்தர் என்ன பண்றாரு, அவரும் ஆரத்தி காட்டுவதற்காக தாம்பாளத்தட்டை கொண்டு வரும்பொழுது எல்லாருக்கும் அதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா, அந்த கிருஷ்ணர் படத்துல கிருஷ்ணர் கிடையாது, வெறுமனே சட்டமும் கண்ணாடியும் மட்டுமே இருக்கின்றது. இதை பார்த்தவுடனே எல்லாருக்கும் அதிர்ச்சியாக போய்விட்டது. எவ்வளவு கேவலமாக பேசினோம் நாம ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவாலை, என்னமோ இவர் கூப்பிடுகிறாராம், அப்படியே கிருஷ்ணர் வந்து அவருடைய வீட்டுக்கு வந்து விட்டாராம் அப்படின்னு நாம பேசினோம் இல்லையா எகத்தாளமா. உண்மையாகவா அல்லவா போய்விட்டது இந்த கிருஷ்ணருடைய விக்கிரகம் அவருடைய வீட்டுக்கு அப்படின்னு. என்ன பண்றாங்க, எல்லாரும் விழுந்தடிச்சுக்கிட்டு ஓடி வராங்களாம் ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவாளுடைய வீட்டுக்கு. அவர் வந்தா என்ன பண்றாரு, ஊஞ்சல்ல உட்கார்ந்துகிட்டு ஆடிக்கிட்டு இருக்காரு. பக்கத்துல கிருஷ்ணர் விக்கிரகம் ரொம்ப மந்தகாச புன்னகையோடு அமர்ந்திருக்கின்றது. அதை பார்த்தவுடன் தன்னுடைய தோல்வி இரண்டாவது முறையாக ஒப்புக்கொள்கிறார்கள் அந்தணர்கள். ஏன்னா ஒரு துறையில புகழ்பெற்று விளங்குகிறோம் என்று சொன்னால் அவருக்கு என்று இறை பரிசாக கொடுத்திருக்கும் சில அவருடைய திறமைக்காக. ஆனா நாம என்ன நினைக்கிறோம், அதை மதிக்கணும், அதை அங்கீகரிக்க வேண்டும், ஊக்குவிக்க வேண்டும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, பொறாமைப்படுறாங்க. அது செய்யலாமா? அதற்காக இறைவன் கொடுத்த தண்டனையாகத்தான் இதை நாம கருத முடியும். இப்படியும் நடந்து விட்டது. இப்ப இவர் பாடினார் இல்லையா கிருஷ்ணருக்காக, அந்த பாடலுக்கு பெயர் டோலோ நவரத்ன மாளிகா என்பது பெயர். இப்படி பல பாடல்களை அவர் கீர்த்தனைகளையும் இயற்றியிருக்கிறார் ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவாள். இன்னொன்றும் நடந்தது, இதை நம்மால் நம்பாமல் இருக்க முடியாது. ஆனால் ரொம்பவும் அதிசயம் என்னன்னா, நாம் சொன்னோம் இல்லையா, அவர் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுவார், மகாலிங்க சுவாமியை பாராமல் தூங்குவது கிடையாது. இது அவருடைய நித்திய வழிபாடு என்பதை நாம் பார்த்தோம். பிரதோஷமாகட்டும் சோமவாரமாகட்டும் எப்பொழுது பார்த்தாலும் அவர் மகாலிங்க சுவாமியின் மீதே ரொம்பவும் அபார பக்தி வைத்திருப்பார். அவரை பார்க்காமல் இவர் கண் மூடுவதே கிடையாது. ஆனால் நாம் நினைச்சிருக்கலாம், வள்ளலார் இருந்தார், அருட்பிரகாச வள்ளலார் என்று அவரை நாம் அழைப்போம். ஏன்னா அவர் ஒளி ரூபத்தில் மறைந்து விட்டார். இதை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கலாம், படித்திருக்கலாம், இல்லைன்னா நாம் எங்கேயாவது கேட்டிருக்கலாம். ஆனால் உண்மையாகவே இது நடந்தது ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவாளுடைய வாழ்க்கையில. எப்படின்னா, ஒரு நாள் அர்த்தஜாம பூஜை, எல்லாரும் என்ன பண்றாங்க, அந்த பூஜைக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்களாம் அந்த ஆலய அர்ச்சகர்கள். அப்போ ரொம்ப பரவசமாக இருந்தாராம் ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவாள். பல அன்பர்கள் அவரை சுற்றி இருந்தார்களாம். அவங்கெல்லாம் என்ன பண்றாங்களாம், தங்களுடைய ஆன்மீக சந்தேகங்களை கேட்டுக்கொண்டிருந்தார்களாம். இவரும் சொல்லிக்கொண்டே இருந்தாராம். ஆனால் அவருடைய நாமம் எப்படி இருந்தது, அந்த நாவிலே நமச்சிவாய நமச்சிவாய என்றே சொல்லிக் கொண்டிருந்ததாம். முகத்திலும் கூடுதல் பிரகாசமாக இருந்ததாம். அவருக்கு சொல்லனாத ஒரு ஆனந்தத்தில் அவர் மிதந்து கொண்டிருந்தார். அது என்ன என்பது மகாலிங்க சுவாமிக்கும் ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவாளுக்கு மட்டுமே தெரியும், நமக்கு தெரியாது, சாத்தியம் கிடையாது அதை தெரிந்து கொள்வதற்கு. என்ன நடக்குதுன்னா, அவர் என்ன பண்றாரு, அப்போ ஆலய அர்ச்சகர் ஆரத்திக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கும் பொழுது யாரும் எதிர்பாராத விதமாக திடுதிப்பென்று உள்ளே நுழைகிறாராம் ஆலய கர்ப்ப கிரகத்துக்குள். நேரா நுழைஞ்சு என்ன பண்றாரு, ஆவுடை இருக்கும் அல்லவா அந்த மகாலிங்க சுவாமி சந்நிதியில, அங்கே போய் அந்த லிங்கத்தை கெட்டியாக கட்டி பிடித்துக் கொள்கிறாராம். நமச்சிவாயா என்று சொல்லி மறைந்து விட்டாராம். இதை நம்மால நம்ப முடியுமா? 17ஆம் நூற்றாண்டில் இது சாத்தியமா? அவர் அப்படி மறைந்தது 1720ஆம் வருடம். இது ரொம்பவும் அதிசயமான ஆனால் பிரமிக்கத்தக்க உண்மை. இன்றும் கூட அவருடைய வழிபாடு எப்படின்னா, அந்த மகாலிங்க சுவாமி சந்நிதியிலேயே அவருடைய வழிபாடும் நடைபெறுகிறது. அவருடைய அக்ரகாரத்தில் இருக்கக்கூடிய வீட்டிலே தான் அவருக்கு நித்திய வழிபாடுகள் நடைபெறுகின்றன. ஏன்னா இப்ப நாம நாம சங்கீர்த்தனம்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு அடித்தளம் போட்டவர் அல்லவா, அவரை நாம் எப்படி மறக்க முடியும்? அவருக்கான நன்றியை நாம் எப்படி கொடுக்க முடியும்? அவரை வணங்குதல் மட்டுமே அவருடைய நன்றியை பெறுவதற்குரிய உபாயம் அல்லவா, அதைத்தானே நாம் செய்ய முடியும். ஏன்னா நாம சங்கீர்த்தனம்னு சொன்னா தமிழ்நாட்டுல ஸ்ரீமத் போதேந்திர சுவாமிகளையும் ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவாலையும் மட்டுமே நம்மால சுட்டி காட்ட முடியும். மற்றும் அவர் வாழ்ந்த காலகட்டம் கரூர் பக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய நேரு சதாசிவ பிரம்மேந்திரனுடைய காலத்தோடு ஒட்டி போகக்கூடியது. இந்த மூன்று பேரும் மிகவும் நண்பர்களாகவும் இருந்தார்கள். இப்படி தன்னுடைய வாழ்நாள் முழுக்க நாம சங்கீர்த்தனத்தில் ஈடுபட்டு நமக்கு மிகப்பெரிய அஸ்திவாரத்தை இட்ட ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவாலை நாம நினைவு கூற வேண்டும் இந்த கார்த்திகை மாதத்திலே. கார்த்திகை மாதமும் அமாவாசையும் நம்மால் மறக்க முடியாது. ஏன்னா அன்றைக்கு அவருடைய அக்ரஹார கொள்ளை கிணற்றிலே கங்காதேவி பொங்கி பிரவகித்தாள். இதனால் நாம் அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அவருடைய புகழ் ஓங்குக, ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவாளுடைய பெருமை ஓங்குக மற்றும் மகாலிங்க சுவாமியினுடைய அருள் நமக்கு கிடைப்பதாக. மீண்டும் சந்திப்போம் ஒரு நல்ல அருளாளருடைய சந்திப்பிலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.